நேற்றைய தினத்தில் நடைபெற்ற அந்த விபத்து, பள்ளியிலிருந்து தன்னுடைய மகளை அழைத்து வந்த திருச்சபை, இந்த திருச்சபையினுடைய ஆயர், இது திருநின்றவூர் பகுதியில் அமைந்திருக்கிறது. திருநின்றவூர் பகுதியில் தாசர்புரம் ஸ்கூல் அருகே இந்த ஆலயத்தில் ஆயராக பணிபுரிகிற அருட்திரு ஜோசையா அவர்களுடைய மூத்த மகள், எட்டு வயதுள்ள மகள், பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அழைத்து வரும் பொழுது அவ்வாறான விபத்திலே அவர்கள் சிக்கி குழந்தை தவறி விழுந்து பின்பாக வந்த லாரியினுடைய சக்கரத்தில் சிக்கி குழந்தை அகால மரணம் அடைந்திருக்கிறது. மூன்றாவது வகுப்பு படிக்கும் குழந்தை, வயது எட்டு. இன்னும் அந்த ஃபியூனல் சர்வீஸ் துவங்கவில்லை, பாடி இன்னும் வரலை, வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். மரணம் இத்தனை பேரை சேர்த்திருக்கிறது.
தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே.
நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. கண்மணி போல் என்னை காப்பவரே, உள்ளங்கையில் பொறிந்தென்னை நினைப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீர். பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.